ஆற்றைக் கடக்க விரும்பிய ஒரு பண்டிதர் படகு ஒன்றில் ஏறிச் சென்றார். ஆறு மிகவும் அகலமாக இருந்ததால் பயணம் நெடியதாக இருந்தது. அப்பண்டிதர் படகோட்டியிடம் பேசிக் கொண்டே வந்தார். பண்டிதர் படகோட்டியிடம், நீ ராமாயணம் படித்திருக்கிறாயா? என்று கேட்டார். படகோட்டியும் நான் படித்ததில்லை என்று சொல்லவே பண்டிதர் அவனிடம் உன் வாழ்க்கையில் கால் பாகத்தை வீணாக்கி விட்டாயே என்று கூறினார். அடுத்து பண்டிதர் படகோட்டியிடம் நீ மகாபாரதம் படித்திருக்கிறாயா என்று கேட்க அதற்கு படகோட்டி இல்லை என்று பதில் சொன்னான். உடனே பண்டிதர் உன் வாழ்க்கையில் பாதி பாகத்தை இழந்து விட்டாயே என்று கூறினார். அடுத்து பண்டிதர் போகட்டும், வேத சாஸ்திரங்கள் ஏதாவது படித்திருக்கிறாயா என்று கேட்க படகோட்டியும் இல்லை என்று பதில் சொன்னான். உடனே பண்டிதரும் உன் வாழ்க்கையில் முக்கால் பாகம் இழந்துவிட்டாயே என்று ஏளனமாக கூறினார். அப்போது படகில் ஒரு ஓட்டை விழுந்து ஆற்று நீர் அதன் வழியாக படகுக்குள் நுழைய ஆரம்பித்தது. அதை கண்ட படகோட்டி பண்டிதரிடம், ஐயா, நீங்கள் நீச்சல் கற்று வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டான். பண்டிதரும் இல்லை என்று பதில் சொன்னார். உடனே படகோட்டி பண்டிதரிடம் படகில் ஓட்டை விழுந்து நீர் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. இப்போது உங்கள் முழு வாழ்க்கையையும் நீங்கள் இழக்கப் போகிறீர்கள் என்று கூறிவிட்டு ஆற்றில் குதித்து கரையை நோக்கி நீந்தத் தொடங்கினான்.